சபரிமலையில் நாளுக்கு நாளுக்கு பக்தர்கள் கூட்டம் அதிகமாக வரும் காரணத்தினால இருக்கிற எல்லா மக்களும் ஒரு சேர ஒரே இடத்துல வர்றதுனால இப்போ பாதி பேத்துக்கு மேலே மேலே கோயிலுக்கே போகிறதில்ல. தங்களுடைய உடல் நலத்துக்கும் இதுக்கும் பாதுகாப்பு வேணுங்கிறதுக்கு வகையில் யாருமே ஏறுறதில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு எந்த நடவடிக்கையுமே கோவில் இல்லாதனால இப்போ வேறு கோயில்களுக்கு, அதாவது சபரிமலையை தவிர்த்து ஐயனுடைய குளத்துப்புழை, ஆரியங்காவு, அச்சன்கோவில், எரிமேலியிலேயே தேங்காவை இருமுடியை செலுத்தி அங்கேயே நெய் அபிஷேகம் பண்ணி நிறைய பேர் கிளம்புறாங்க. அந்த காட்சி தான் இது. நாங்கள் போகும்போதே எங்களால் பதினாலு பதினேழு மணி நேரத்துக்கு மேலே காத்திருந்தோம். எங்களுக்கு பின்னாடி வந்தவங்க, எங்கள் கூடவே வந்தவங்களே சாமி பார்க்க முடியாமல் ரொம்பவும் மூச்சு திணறலாம் ஏற்பட்டு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு வர்றதுனாலையும் கோவிலில் வர வர நாளுக்கு நாள் கூட்டம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால கட்டுப்பாட்டுக்கு இழந்து யாருக்குமே பம்பையிலிருந்து மேலே இருக்க கணபதி கோயில் செல்றதுக்கு நம்மளுக்கு குறைஞ்சபட்சம் பதினஞ்சு மணி நேரத்துலேருந்து பதிமூணு மணி பதிமூணுலேருந்து பதினஞ்சு மணி நேரம் வரைக்குமே ஆகுது. அதனாலேயே பாதி பேத்துக்கு மேலே மாற்று கோயிலுக்கு சென்று இருமுடியை செலுத்தி வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா நாங்கள் போகும்போதே எங்களோட கூட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏழு பேர் பண்ணது வர மித்த யாருமே வந்து சரியாக பார்க்க முடியாத நிலமையில இந்த வருஷம் இருந்தது. அதனாலேயே இந்த வருஷம் ரொம்பவும் ரொம்ப அதிகரிக்கும் கூட்டம் வகையில் வந்ததே காரணமே வந்து கோவில் நிர்வாகம் மட்டும்தான். சரியான பாதுகாப்பு இல்லாமல் சரங்குத்தி, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் வந்து சரங்குத்தி. இந்த சரங்குத்தியிலிருந்து சன்னிதானம் முந்நூறு மீட்டர் தான் இருக்கும். அந்த முந்நூறு மீட்டருக்கே வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு மணி நேரம் காத்திருந்து போகிறதெல்லாம் க ப நடக்காத காரியங்க. மேலே பாருங்கள், இங்கே ஆர்மி ஃபோர்ஸ் இருக்குது. இந்த ஆர்மி ஃபோர்ஸ் வந்து ஒரு நாயை விட கேவலமாக அப்படி மனுஷனை இழுத்து தூக்கி தூக்கி போடுறாங்க. அந்த பதினெட்டு படியில் ஏறுறது இவ்வளோ தூரம் வந்துடுறோம், அந்த பதினெட்டு படிக்கான மகத்துவமே இல்லாமல் அந்த அளவுக்கு வேகமாக தூக்கி தூக்கி எறிகிறாங்கங்க. அந்த அளவுக்கு இருக்கிற கூட்டத்தையும் பொருட்படுத்தாதனால பாதி பேத்துக்கு மேலே வேற கோயிலுக்கு போய் தங்களோட வேண்டுதலை செலுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த நிலைமைக்கு வந்துருச்சு இப்போ ஐயப்பன் கோயில். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஐயப்பன் கோயிலுக்கு நீங்கள் பொறுமையாக போங்க. குழந்தைங்களை கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகாதீங்க. நம்ம ஐயனை நம்ம எப்போ வேணாலும் பார்க்கலாம். ஆனால் நம்ம உடைமைகளையும் நம்மளையும் பாதுகாப்புறது முக்கியம். ஐயனோட பரிபூர்ண அருள் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும்னா இந்த மாதிரி எந்த ஒரு நிர்வாக திறமையும் இல்லாமல் ஒழுங்காக நடந்தால் மட்டும்தான் நம்மளால ஐயப்பனை பார்க்க முடியும். சுவாமியே சரணம் ஐயப்பா. மேலே பத்தே முக்காக்கெல்லாம் ஹரிவராசனம் போட்டு கோவில் நிறைய சாத்துறாங்க. ஆனால் இதனால் எத்தனையோ பேர் பக்தர்கள் சாமி தரிசனம் பார்க்காம பதினெட்டாம் படி மட்டும் ஏறிட்டு வராங்க. இந்த மாதிரி பண்ணாதீங்க. வேண்டுதல் வச்ச பக்தர்களுடைய மனவேதனையும் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி டைமில் நம்ம ஐயனை பார்க்காத விட இப்போ மாதம் மாதம் திறக்கிறதுல ஐயனை பார்த்துக்கலாம் போல். அந்த அளவுக்கு கடுமையான கூட்டமாக இருக்குங்க. சுவாமியே சரணம் ஐயப்பா.